பணக்காரெல்லாம் பெரிய மனுஷனா சார்? இல்லையா? படிக்க வைக்கலாம், படிச்சவங்களாம் பெரிய ஆளா? நான் சொல்றேன் இல்ல. அப்போ போலீஸ்காரங்க, மந்திரிகள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், டாக்டர்கள், ஆசிரியர்கள், இதையெல்லாம் ஆனா பெரிய மனுஷன் ஆயிரலாமா? பெரிய ஆள் ஆயிரலாமா? பெரிய ஆளுங்கிறதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நிறைய பேருக்கு என்ன தெரியுமா, தான் புள்ள கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா எவ்வளவுன்னு சொல்லு. அதுக்கு அளவு தெரியாததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. கை நிறைய சம்பாதிக்கணும், சொந்தமா வீடு இருக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், ஆம்பளை புள்ள பெத்துக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும். பெரிய ஆளா சார் அவங்கெல்லாம்? நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் வாங்கினவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் பெரிய மனுஷனா சார்? சார் இல்லைன்னு சொல்லிட்டார். நானா சொல்லல, எல்லாம் நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்படி என்றால் பெரியவர்கள் யார் தெரியுமா? என்னுடைய பார்வையில் பெரிய மனுஷன் என்பவன் தன் இருப்பினால் யார் நான்கு பேருக்கு நன்மை விளைவிப்பதற்காக வாழ்கிறானோ அவன் பெரிய மனுஷன். அந்த பெரிய மனுஷனா நம்ம பிள்ளைய நம்ம வளர்க்கிறோமா? உன்னால் நான்கு பேருக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தாய் இங்கே இருக்கிறாளா? அவள் தன்னுடைய குழந்தைக்காக பெரிதினும் பெரிதை கேட்கிறாள். தாயாகவும் தந்தையாகவும் இருப்பது என்பது ஏதோ உயிரியல் விளைச்சல் கிடையாது, அது ஒரு உயிரியலுக்கான தகுதி கிடையாது. தாயாகவும் தந்தையாகவும் இருப்பது என்பது மிகப்பெரிய பொறுப்பு. நம்மில் எத்தனை பேர் அந்த பொறுப்போடு வாழ்கிறோம்? எனக்கு தெரிஞ்சு மிக பலர் தன் குழந்தைக்கு நன்மை செய்கிறோம் என்று சொல்லியே தீமை செய்து விடுகிறார்கள். வெற்றியால் பாதிக்கப்பட்டவர்களை எனக்கு தெரியும். தோல்வியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட விடிவு உண்டு, வெற்றிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடிவே கிடையாது.